Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
Vijay பேசுறப்ப இந்த பாஜகவை நான் கடுமையா எதிர்க்கிற ஒரு ஆள் அப்படின்றத காட்டுறது மூலியமா திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இவர் ஒரு ஆப்ஷனை கொடுக்குறாரா? ஒருவேளை அங்க கேட்கிற சீட் கிடைக்கல அப்படின்னா vijay ஒரு ஆப்ஷன் இருக்காரு அப்படின்றதுக்கான அந்த ஒரு கேட் ஓபன் பண்றாரா?
நிச்சயமாக vijay அரசியல் கட்சி தொடங்கும் போதே திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒரு புதிய வாசல் திறக்கப்பட்டுச்சு.
ம்
அதாவது இவர் ஆஃபர் கொடுப்பதற்கு முன்பே அப்படி ஒரு சாய்ஸ் வந்து அவங்களுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம்
எல்லாத்துக்கும் மேல நான் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு கொடுக்குறேன் அப்படின்னு கூடுதலாக ஒரு சலுகையும் இவர் கொடுக்குறாரு.
பவர் ஷேரிங்.
அப்ப நிச்சயமாக அங்கு உரிய மரியாதை, உரிய இடங்கள், உரிய நோட்டு கிடைக்காத பட்சம் நிச்சயமாக இவரை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் மக்கள் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து அடிநாதமா வச்சு அவங்க தான் அதுல அரசியல் பண்ணுவாங்க. பரந்தூர் பொறுத்த வரைக்கும் தவெக அவங்க அவங்களுக்கான ஒரு களம் அப்படின்னு பாக்குறாங்களா? ஏன்னா நேற்று பேசுறப்ப நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுங்க முதல்வரே, அப்படி இல்லைன்னா நேரடியாக தலைமை செயலகத்திலே வந்து நான் உங்களை மீட் பண்ணுவாங்க மக்களோட அப்படின்லாம் பேசுறாரு. vijay வந்து நேரடியாக ஸ்டாலினை போய் மீட் பண்ணிடுவாரா?
அது வந்து எனக்கு ஒரு சரியான பேச்சா எனக்கு தெரியல. விஜயனுடைய பேச்சு எப்படி இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, பரந்தூர்ல வந்து நீங்க சரியான நடவடிக்கை, அதாவது பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை நீங்க கைவிடலை அப்படின்னா பரந்தூர் மக்களோடு நான் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவேன் அப்படின்னா அது வந்து போராட்டம், புரியுதா இல்லையா?
ஓகே, வேற மாதிரி இருக்கும் அது.
நான் வந்து உங்களை சந்திச்சு மனு கொடுப்பேன் அப்படின்னா அது வந்து ஒரு அரசியல் நாடகம் அப்படிதான் நான் பாக்குறேன்.
பட் இருந்தாலும் மக்கள் அதிக விரும்பக்கூடிய விஜயும் தமிழக முதல்வரும் நேர்ல மீட் பண்றாங்க அப்படின்றது ஒரு அரசியல் ரீதியா முக்கியம் தானே.
என்னன்னா இல்ல, அது ஒரு பரபரப்பு செய்தி தான். அப்ப நான் கேட்கறது, vijay வந்து எதை விரும்புறாரு?
ஓகே,
பரபரப்பு செய்தியை விரும்புறாரா? பரந்தூர் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறத விரும்புறாரா?
பரந்தூர் மக்களுக்கான நியாயம் தான் விரும்புறாரு.
நியாயம்தான். அப்ப நியாயம் அப்படின்னா அது முதல்வருக்கு கோரிக்கை வைப்பது அல்ல.
ம்
என்னன்னா முதல்வரில் தொடங்கி கவுன்சிலர் வரை பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மனுக்களை அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அதன் மீது எந்த நடவடிக்கையும் அது எடுக்கப்படுதா?
ம்
மனு கொடுப்பவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை.
இல்ல.
இன்னும் சொல்ல போனால் அந்த மனு கொடுப்பது அப்படிங்கிறதே ஒரு சம்பிரதாயமான விஷயமாக மாறி போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அதே விஷயத்த நீங்க ஏன் பண்ணணும்? நான் என்னன்னு கேட்டால் முற்றுகை இடுவேன், சட்டசபையை நடத்த விட மாட்டேன், தலைமைச் செயலகத்தை நான் ஸ்தம்பிக்க வைப்பேங்கிறது தான் உங்களுடைய போராட்டமா இருக்கணும்.
ம் ம்
அதை விட்டு நான் பரந்தூர் மக்களோட நான் முதலமைச்சரை சந்திச்சு மனு கொடுப்பேன்னு நீங்க சொல்றீங்க.
முதலமைச்சர் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த மனுவை என்ன பண்ணுவீங்க?
ம் ம்
போஸ்ட் பாக்ஸ்லயே போட்டு போவீங்க.
ம் ம்
அப்ப அது அல்ல ஒரு போராட்ட வழிமுறை. அதனால இந்த விஷயத்தில் விஜயினுடைய அறிவிப்பு வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமா எனக்கு தோணுது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பரந்தூர் விஷயத்தை இவர் கையில் எடுப்பதும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பரபரப்புக்காக தான் நான் பார்க்கிறேன்.
ம்
இந்த விவசாயிகள் கூட நிற்கணும், என்ன அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவர்களுடைய வாழ்வாதாரம் பறிபோகக்கூடாது அப்படின்லாம் இவர் சொன்னாலும் உண்மையில் பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. இதுதான் யதார்த்தம்.
ஓகே
என்னன்னா அது ஒன்றிய அரசினுடைய ப்ராஜெக்ட், அது அவர்களுடைய ஏஜெண்டாக இங்கு இருக்கிற மாநில அரசு அந்த நில எடுப்பு உட்பட பல்வேறு விஷயங்களை செய்ய போது கடைசியாக அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கட்டி அதானி கையெழுத்துக்கு கொடுக்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கும் இதே vijay இன்னும் சில வருடங்கள் கழித்து அங்கே விமான நிலையம் கட்டப்பட்ட பிறகு அதே விமான நிலையத்திலிருந்து ஒரு வெளிநாட்டுக்கு பறந்து போறதை நம்ம பார்க்கத்தான் போறோம். அது விஜய்க்கும் தெரியும்.
ஓகே.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தன்னுடைய அரசியல் பரபரப்புக்காக அவர் பயன்படுத்துறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இவருக்கு உண்மையிலேயே விவசாயிகள் மீது அக்கறை இருந்திருந்தால் டெல்டாவில் நடக்கிற இதே மாதிரி விவசாயிகளுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர் குரல் கொடுத்திருக்க முடியும், கொடுக்கவே இல்லை.
நீங்க பேசுறப்ப வந்து சொல்லியிருந்தீங்க விஜயோட இலக்கு வந்து பெரிய இலக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து அவர் தனித்து தான் களமிறங்க போறாருன்றது சொன்னாலும் கூட அவரோட இலக்கு பெருசு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இருபத்தி ஆறுல vijay என்ன தாக்கத்தை ஏற்படுத்துவாரு? விஜயோட இந்த தனித்து போட்டி அப்படின்றது யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகமாக வாய்ப்பு சார்?
அதாவது vijay வந்து தனித்து நிற்பது திமுகவுக்கு சாதகம் அப்படின்னு ஒரு மேலோட்டமாக தெரிந்தாலும், இன்னொன்று விஜயினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா அது அவருக்கே சாதகமான விஷயம்தான். என்னன்னா தனித்து நிற்பதின் மூலம் தன்னுடைய வாக்கு வங்கியை காட்ட முடியும்.
வாக்கு வங்கியை காட்டுறது.
அதற்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாக்குகளுமே அது அவர்களுடைய வாக்குகளாக ஒரு அடையாளத்தை பெறும். ஏன்னா அப்படி நிரூபிக்கும் பட்சம் அடுத்தடுத்த தேர்தல்கள் பார்த்தீங்கன்னா அது அவருக்கு வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கும்.
ம் ம்
எல்லாத்துக்கும் மேலே தவெக தொண்டர்களுக்கே ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். ஸோ அதனால இருபத்தி ஆறில் ஒருவேளை vijay நினைக்கிற வெற்றி அவருக்கு கிடைக்கல அப்படின்னா என்னை பொறுத்தவரை அது விஜய்க்கு தோல்வி கிடையாது.
அப்ப இருபத்தி ஆறுல
இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து ஒரு பயிற்சி பட்டறையா வேணா நம்ம எடுத்துக்கலாம்.
பட் சார் அப்படி நம்ம பாத்திர முடியுமா? இப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் dmk ஆட்சிக்கு வர முடியாம இருந்துச்சு. பட் ஆனா திமுகவோட அந்த கேடர்ஸ் அப்படின்றது கிராமந்தோறும் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அந்த கட்டமைப்பு விஜய்க்கு இருக்கா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயால ஆட்சிக்கு வர முடியல, எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியல அப்படின்னா முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் இங்க பொலிட்டிக்கல்ல சர்வைவல் ஆகிறதுக்கான கட்டமைப்பு விஜய்கிட்ட இருக்கா?
அது ஒரு சிக்கலான ஒரு கேள்விதான். இன்னொன்று வந்து சினிமாவை மறந்து விட்டு, சினிமாவை துறந்து விட்டு இவர் வந்து ஒரு முழு நேர அரசியல்வாதியாக இங்கே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி கிடைக்கல அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷம் வந்து அதை சர்வைவல் பண்ணுறது மிக கஷ்டம்.
ம்
அதில் மாற்றமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கேட்குற மாதிரி அந்த தொண்டர்களே கூட சோர்ந்து போவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
பட் அதை vijay எப்படி ஃபேஸ் பண்ண போறாருங்கிறது தெரியல. ஆனால் யதார்த்தம்ங்கிறது இதுதானே. ஏன்னா நீங்கள் தனிச்சு நிற்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், இப்போ உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தை வந்து ஒரு சிரமத்தோட தானே ஃபேஸ் பண்ணி ஆகணும்
ம் ம் ஆனா இதை தாண்டிட்டாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல vijay ஒரு ஒரு முக்கியமான இதா இருப்பாரு.
நிச்சயமா. ஏன்னா இந்த அஞ்சு வருஷத்தை அவர் வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸாக எடுத்துக்கிட்டா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த அரசியல் குறித்த ஒரு புரிதலும் பக்குவமும் ஏற்பட்டிருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு தேர்தலை எதிர்கொள்வதுங்கிறது அவருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
இந்த ஐந்து வருட காலத்தில் இவருடைய செயல்பாடுகள், இப்போ பரந்தூருக்காக குரல் கொடுப்பது போல் பல்வேறு மக்கள் பிரச்சனைகளுக்காக இவர் இறங்கி போராடும் போது மக்களுக்கே இவர் மீது நம்பிக்கை ஏற்படும்.
ம். ம்.
அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விஜயினுடைய வெற்றி என்பது முப்பத்தி ஒன்னில் வேண்டுமானால் சாத்தியமாகும்
ஆனா முப்பத்தி ஒண்ணுல அவர் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா இருப்பாரு.
நிச்சயமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னொன்று முப்பத்தி ஒன்னில் தமிழக அரசியல் கிழமை வேற மாதிரியான ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கும். ஸோ அன்னைக்கு வந்து அவர் எதிரிகளை வெல்வது வந்து அவருக்கு ஒரு எளிதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க இன்னொரு நீங்க பேசுறப்ப சொன்னீங்க விஜயோட செயல்பாடுகள் ரொம்ப முக்கியம் இந்த ஐந்து வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகட்டும் அதற்கப்புறமும் அப்படின்னு. இவர் வந்து செப்டம்பர்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட்ல இரண்டாவது மாநில மாநாடு அப்படின்லாம் பேசுறாரு. இது தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த அளவுக்கான ஒரு மைலேஜ் கொடுக்கும்?
அதுல எந்த மாற்றமே இல்லை. ஏன்னா இப்போ vijay வந்து பனையூர்ல உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்றாரு, பனையூர் பண்ணையாருங்கன்னு ஒரு பட்ட பெயரே அவருக்கு கொடுத்துட்டாங்க, ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ் பண்றாருங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காரு.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கருத்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொதுமக்களுக்கும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ சமூக ஊடகங்களில் பரவப்படுகிற கருத்து ஒரு கருத்தை உருவாக்கி அதை மக்கள் மண்டையில வந்து ஒரு திணிக்கிற முயற்சியாக நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அப்போ மக்கள் வந்து அட ஆமா இல்லை அப்படின்னு நினைச்சா அது விஜய்க்கு சிக்கல் தான். அப்போ அதை மாற்றுவதற்கான ஒரு விஷயமா இன்றைக்கு மக்களை தேடி இவர் போறாரு. அது வந்து நிச்சயமாக தவெகவுக்கு வந்து ஒரு பெரிய மைலேஜை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல அந்த தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தும்.
ம் இப்போ ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஸ்கீமை தமிழக முதலமைச்சர் திமுகவும் அதை வந்து இறங்கி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அது ரொம்ப முக்கியமானது.
ஒரு தொகுதியில் வந்து இருநூறுல இருந்து முந்நூறு வாக்காளர்களை புதுசாக சேர்க்கணும் அப்படின்றது திமுகவோட டார்கெட்டா இருக்கு. ஜூலை ஏழுல இருந்து edappadi பழனிசாமி தமிழ்நாடு தழுவிய சுற்றுப்பயணத்தை பண்றாரு. இப்ப விஜயும் இறங்குறாரு அப்படின்றப்ப மூணு பேருமே களத்துக்கு போவாங்க. அப்ப மக்களோட அட்டென்ஷன் அப்படின்றது யார் பக்கம் சார்?
இல்லை, அது சொல்ல முடியாது. மக்கள் வந்து வாக்குப்பதிவு நடக்கிறப்போ அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான். எல்லாத்துக்குமே இப்போ ஆளுங்கட்சி இத்தனை அந்த அஞ்சு வருட காலத்தில் இவர்களுடைய ஆட்சி எப்படிப்பட்டதுங்கிறத மக்களுக்கு வந்து ஒரு மதிப்பீடு இருக்கும். ஸோ அதை வச்சு தான் மக்களுடைய முடிவுங்கிறதே இருக்கும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே இப்போ edappadi பழனிசாமி சுற்றுப்பயணம் போகலாம், ஆனால் அது ஒரு விழலுக்கு இறைத்த நீராக தான் மாறும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னன்னா நீங்கள் பாஜகவோடு கூட்டணி அமைத்து விட்டு நீங்கள் மக்களை போய் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவர்களுக்கு எந்த பலனையும் தராது.
ஓகே. ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா நடிகர், ஏன்னா அந்த பிம்பம் வந்து பெரிய அளவில் இருக்கு.
ம்.
எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா vijay மேலே வந்து ஒரு பெரிய மரியாதையும் நல்ல அபிப்பிராயமும் இருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அந்த மக்களை தேடி போகும்போது அது இன்னும் பெரிய அளவில் பில்டப் ஆகும்.
ம்.
ஸோ என்னை பொறுத்தவரை மக்களை தேடி இந்த மூன்று பேர் செல்வதில் யாருக்குடா பெரிய மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னா விஜய்க்கு தான் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி மீது பலருக்கும் அதிருப்தி இருப்பதால் அந்த இது வந்து ஒரு பெரிய பலனை திமுகவுக்கு கொடுக்காது.
ஓகே. ம். ம். இன்னும் நேற்று பேசுறப்ப இன்னொரு விஷயத்தையும் அடி அடிஷ்னலாக அவர் சொல்றாரு சார். ஒரு வீட்டில இருந்து ஒருத்தர் நம்ம இதுக்கு வரணும், ஒரு தொகுதிக்கு இவ்வளவு பேர் வரணும் அப்படின்றதெல்லாம் தாம் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு பிளானா வந்து இருக்கு. இதை வந்து செஞ்சிட முடியுமா? அந்த ஒரு குறுகிய காலம், ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள் தான் தேர்தலுக்கு இருக்கு.
அது முடியுமா என்பதை தாண்டி அவர்களுடைய இலக்காக அதை வச்சிருக்காங்க.
இலக்கு.
பட் அதே நேரம் அதில் சில நெருடல்களும் இருக்கு.
ம்.
ஒரு தெருவுக்கு இரண்டு நிர்வாகிகள் அப்படின்லாம் சொல்றாரு.
ஆமா.
அதெல்லாம் வந்து உண்மையிலேயே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு தெருவில் இரண்டு நிர்வாகிகள் அப்படிங்கிறது ஒரு உரையில் இரண்டு கத்தி இருக்கிற மாதிரி.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு இந்த பாலிடிக்ஸே வந்து அந்த கட்சியை காலி பண்ணிடும். அதிகபட்சமாக ஒரு தெருவுக்கு ஒரு நிர்வாகி, ஸோ அந்த ஒரு வார்டுக்கு ஒரு நிர்வாகி, அதுதான் நடைமுறையில் சாத்தியமாக இருக்கும். பட் என்ன இருந்தாலும் அவர்களுடைய இலக்கு அது. எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கு உள்ள நிலவரம் என்ன அப்படின்னா, இவர்கள் கட்சிக்காரர்களாக இல்லை என்றாலும் நீங்கள் ஒரு குடும்பத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பெண்கள் இருக்காங்கன்னா இல்லை ரெண்டு பெண்கள் நிச்சயமாக விஜயினுடைய அபிமானிகளாக இருக்காங்க.
ம்.
நிச்சயமா விஜய்க்கு வந்து ஒரு குடும்பத்தில் இரண்டு ஓ வாக்குகளாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு.
கிடைக்கும்.
பட் அவங்க தவெகவை சேர்ந்தவர்களா அப்படின்னா நிச்சயமா இல்லை. விஜய்க்காக ஓட்டு போடுவதற்கு தாய் குலங்கள் வந்து தயாராக இருக்காங்க. அது வந்து அவருக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கியாக மாறும்.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஃபோர் கார்னர் ஃபைட் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிடலாமா சார்? திமுக, ஏடிஎம்கே அலைன்ஸ், சீமான், vijay இப்படி எடுத்துக்கலாமா சார்?
ஆனால் இப்போ உள்ள சூழலை வச்சு பார்க்கும்போது ஒரு நான்கு முனை போட்டிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கு.
ம்.
இல்லை அதான் நீங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது அப்படித்தான் அது நடக்கும். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சீமானே பார்த்தீங்கன்னா அவர் குறித்தெல்லாம் சில தகவல்கள்லாம் வருது.
ம். ம்.
அவர் வந்து தனித்து நிற்பதும் கூட திமுகவுக்கு ஃபேவர் பண்ணுவதற்கான ஒரு முயற்சியாக அப்படி நடக்குதுங்க மாதிரியான.
அர்ஜுன் சம்பத் பேசுறாரு சார், vijay வந்து திமுகவோட ஏ டீம், பி டீம் கூட இல்ல, ஏ டீம் அப்படின்றாரு.
அப்படியா? அப்படி பார்த்தீங்கன்னா தனித்து நிற்கிற சீமானும் கூட திமுகவுடைய பி டீமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ நான் ஒரு லாஜிக் கேட்குறேன்.
ஆமா. ம்.
நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட்டணிக்குள் போகாம தனித்து நின்று திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணும்போது இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் கன்சாலிடேட்டா வந்து அதிமுகவுக்கு போகாம இப்போ சீமானுக்கும் போகும்ல.
ம். அது திமுக அட்வான்டேஜ்.
என்ன அப்ப திமுக வாக்கு எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கும் கருவியாக சீமான் பயன்படும் போது அப்ப திமுகவுடைய கரிசனம் இந்த பார்வை வந்து சீமான் மீது திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. இப்படி நம்ம யோசிக்கலாம்.